ராமா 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 எல்லாம் ராமனின் செயல் என்று நம்பினார் ராமபக்தரான Ramadasar. இவர் தனது வாழ்வில் நான் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதே இல்லை. குளித்தீர்களா, சாப்பிட்டீர்களா, எங்கே போகிறீர்கள் என்று யாராவது கேட்டால், ராமர் குளித்தார், ராமர் சாப்பிட்டார், ராமர் கோயிலுக்கு போகிறார் என்று தன்னையும் ராமனையும் பிரிக்காமல் பதில் சொல்வார். இதை பலரும் கிண்டலடித்தனர். சிலர் பொறாமையில் இவரும் ராமரும் ஒன்றாய் என பேச ஆரம்பித்து விட்டனர். ஆனாலும் Ramadasar அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. Ramadasar மீது அன்பு கொண்ட ஒருவர், உங்களை இப்படியெல்லாம் அவமானப்படுத்துகிறார்களே, வருத்தமாக இல்லையா என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த Ramadasar, ராமர் அவமானப்படுத்தப்பட்டார், அதற்காக அவர் வருத்தப்படுகிறார் என்றார். புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ராமனுக்கே அர்ப்பணம் என்று வாழ்ந்தவர் Ramadasar.